வணக்கம், நான் உங்கள் சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு இந்த நிலக்கடலை சாகுபடியில் பேரூட்டச்சத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பேரூட்டச்சத்துக்கள்னா என்ன, ஒரு பயிருக்கு அது எவ்வளோ தேவை, எவ்வளோ பயன்படுத்துது, இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல பேரூட்டச்சத்துனா என்னன்னா, இந்த தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இதை தான் நம்ம பேரூட்டச்சத்துன்னு சொல்லுவோம். இப்போ இந்த பேரூட்டச்சத்துக்கள் வந்து ஒரு பயிருக்கு பயிரோட வளர்ச்சிக்கும் பயிரோட இனப்பெருக்கத்திற்கும் பெரிதளவில் தேவைப்படுது இந்த பேரூட்டச்சத்து. அதாவது ஒரு ஏக்கருக்கு இப்போ தழைச்சத்து எவ்வளோ தேவை, மணிச்சத்து எவ்வளோ தேவை, சாம்பல் சத்து எவ்வளோ தேவை, இதெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. நம்ம இதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். நிலக்கடலை சாகுபடியில் பேரூட்டச்சத்துக்களான தழைச்சத்து, மணிச்சத்து மற்றும் சாம்பல் சத்து இதெல்லாம் பயிரோட வளர்ச்சிக்கும் இனப்பெருக்கத்திற்கும் அதிக அளவில் தேவைப்படுது. நீர்ப்பாசன முறையில், அதாவது ஒரு சில வயல்லாம் நீர்ப்பாசனம் செஞ்சு நிலக்கடலை சாகுபடி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த நீர்ப்பாசனம் செஞ்சு சாகுபடி பண்ணக்கூடிய வயல்களில் ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ தழைச்சத்தும், இருபது புள்ளி அஞ்சு கிலோ மணிச்சத்தும், முப்பது புள்ளி அஞ்சு கிலோ சாம்பல் சத்தும் பரிந்துரை செய்கிறாங்க வேளாண் வல்லுநர்கள். இந்த உரங்கள்லாம் இந்த பயிருக்கு கிடைக்கணும்னா இருபத்தி ரெண்டு கிலோ யூரியாவும் நூற்றி இருபத்தெட்டு கிலோ சூப்பர் பாஸ்பேட் உரமும் ஐம்பத்தோரு கிலோ பொட்டாஸ் உரமும் தேவைப்படுது. ஆனால் பல விவசாயிங்க வேளாண் விஞ்ஞானிகள் பரிந்துரை பண்றதை விட இருபது சதவீதம் உரத்தை வந்து கூடுதலாக பயன்படுத்தும் போது நல்ல பயன் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. இந்த பேரூட்டச்சத்துக்கள்லாம் வணிக ரீதியாக கிடைக்கும் உரங்கள் அடிப்படையில பயன்படுத்தும் அளவை வந்து நாங்கள் அட்டவணையில போட்டிருக்கோம். அதை பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். சில விவசாயிங்க விதைக்கும் போது அடி உரம் போடுறது இல்லை. அதற்கு காரணம் கேட்கும்போது வேர் பிடிக்கும் போது உரம் போட்டா வேர் பிடிக்கும் போது உரம் போட்டாதான் பயிர் எடுத்துக்குன்னு சொல்றாங்க. நம்ம மண்ணுல உரங்களை போட்ட உடனே பயிர்கள் அதை எடுத்துக்கொள்றது கிடையாது. என்ன காரணம் பார்த்தோம்னா, நம்ம இப்போ உரத்தை போடுவோம். உரத்தை போட்ட உடனே இதுல பல்வேறு வேதிவினைகள் நடந்து அந்த உரங்களை பயிர்கள் எடுத்துக்கொள்றதுக்கு குறைந்தபட்சம் ரெண்டு நாள்ல இருந்து ரெண்டு வாரங்கள் வரைக்கும் ஆகும். பெரும்பாலான விவசாயிங்க நிலக்கடலை சாகுபடியில பேரூட்டு சத்துக்களை மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது யூரியா போடுவாங்க, இல்லைன்னா டிஏபி போடுவாங்க, இது சூப்பர் போடுவாங்க, இல்லைன்னா பொட்டாஸ் போடுவாங்க. இந்த மாதிரி இந்த பேரூட்ட சத்துக்களை மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இரண்டாம் நிலை சத்துக்களான கால்சியம், மக்னீசியம், கந்தகம் இது போன்ற உரங்களையும் நுண்சத்துக்களான இரும்பு, துத்தநாகம், மாங்கனீசு, போரானு, காப்பரு, மாலிப்டினம் இது போன்ற உரங்களையும் பயன்படுத்துறது இல்லை. இப்ப இந்த நுண்சத்துக்களும் இந்த இரண்டாம் நிலை சத்துக்களும் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கும் மகசூலிற்கும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. நம்ம இப்ப நிலக்கடலை சாகுபடியில அனைத்து சத்துக்களும் அடங்கிய உரங்களை வந்து போடாம போனாலும், இப்ப வந்து எல்லா சத்துக்களும் கலந்த உரத்தை நம்ம போடாவிட்டாலும், போடாம நம்ம சாகுபடி பண்ணாலுமே மண்ணுல இருக்க சத்துக்களை எடுத்துக்கொண்டு நிலக்கடலை விளையும், விளையாமலாம் போகாது. ஆனா அந்த விளைச்சல் வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது. நம்ம ஃபர்ஸ்டே ஆரம்ப அளவுலேயே எல்லா உரத்தையும் போட்டோம்னா அந்த பயிர் வளரும் போதே தனக்கு தேவையான சாப்பாடு ஆரோக்கியமா ஃபர்ஸ்ட்லேருந்து நல்லா எடுத்துட்டு வளர்ந்து வந்ததுன்னா அந்த பயிர் ஆரோக்கியமாகவும் இருக்கும், நமக்கு தேவையான மகசூலை நல்லாவே கொடுக்கும்.
நம்ம என்னதான் ரசாயன உரத்தை மண்ணில் போட்டாலும் அதனை பயிர்கள் எடுத்துக்கொள்ளும் தன்மைக்கு மாற்றாக மண்ணில் வந்து அதாவது நன்மை செய்கிற நுண்ணுயிர்கள் வந்து இருக்க வேண்டும். அப்படி நன்மை மண்ணில் வந்து நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் இருக்கணும்னா அந்த மண்ணில் வந்து ஆர்கானிக் கார்பன் வந்து போதுமானதாக இருக்கணும். இப்போ ஊட்டச்சத்துக்களை தக்க வைத்தல், மண்ணில் வந்து பௌதீக அமைப்பை பாதுகாத்தல், ஈரப்பதத்தை தக்க வைத்தல், இது போன்ற பணிகள் நடைபெறணும்னா ஆர்கானிக் கார்பன் முக்கிய பங்கு வகிக்குது. இதற்கு நம்ம வருஷத்துல ஒரு டைமாவது வந்து தொழு உரத்தை வந்து மண்ணில் போடணும். அப்பதான் வந்து அந்த மண்ணில் வந்து அந்த ஆர்கானிக் கார்பன் வந்து போதுமான அளவில் இருக்கும். நம்ம போடுற உரத்தெல்லாம் அந்த பயிர் வந்து ஆரோக்கியமாக எடுத்துக்கிட்டு நல்லாவே நல் வளரும், நல்லாவே மகசூல் கொடுக்கும். மேலும் உங்களுக்கு இந்த உர நிர்வாகம், நிலக்கடலை சாகுபடியில் வேற எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் சுசிலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.